உறவுகள் அனைவருக்கும் Subhamangalam matrimony சார்பாக அன்பான வணக்கங்கள். இது முற்றிலும் கட்டணமில்லா இலவச வரன் பதிவு. மேலும் நமது சேனலில் அறிமுகம் செய்யப்படும் வரன்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இதன் மூலம் உங்கள் மனதிற்கு பிடித்த மணமகள் அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைய மணமகளின் குடும்ப விவரமும் ஜாதக குறிப்பும் பற்றி பார்க்கலாம். மணமகள் பெயர் எம் ஸ்வேதா. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் தனுசு. இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், சாணார் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் நிறம் சிவப்பு, உயரம் ஐந்து அடி நாலு அங்குலம், எடை அறுபது கிலோகிராம். தந்தை பெயர் மாரிமுத்து, விறகு மண்டி தொழில் செய்து வருகிறார். தாயார் பெயர் செல்வி, இல்லத்தரசியாக உள்ளார். தங்கள் மகளின் மறுமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். மணமகளுக்கு சமீபத்தில் திருமணமாகி விவாகரத்து ஆகியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மணமகள் படிப்பு பிகாம் வரை படித்துள்ளார். சொந்த ஊர் பூர்வீகம் திருச்சி என குறிப்பிட்டுள்ள இவர் தற்போதைய வசிப்பிடம் திருச்சி என குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு உடன் பிறந்த ஒரு அண்ணன் உண்டு என குறிப்பிட்டுள்ளார். இவருக்கு குழந்தை இல்லை என குறிப்பிட்டுள்ள இவர் மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது மணமகளுக்கு மறுவாழ்வு தர உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.